NCS Tamil BGM.
13 மாற்றுத்திறனாளிகளுக்கு வண்டி வாங்கி கொடுத்து அழகு பார்த்த எங்களது மனித தெய்வம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர்.
பாத்தீங்கன்னா பிறவில இருந்து ரெண்டு காலுமே கிடையாது, கையில விரல்கள் கிடையாது. ரோட்டில் நடக்கும் போது சுடுது. லாரன்ஸ் மாஸ்டர் வந்து எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாரு. Thank you, I love you master. பேச முடியல ஆனா I love you.
வாழ்வோம், வாழ வைப்போம். Service is God. சேவையே கடவுள்.
இந்த ஊருக்காக ஒரு டிராக்டர் இலவசமா எப்பவும் நிற்கும். அது பிரபு பார்த்து போல. இந்த ஊர்ல யாருக்கெல்லாம் டிராக்டர் வேணுமோ ஃப்ரீயா எடுத்துட்டு போங்க. உங்ககிட்ட நான் வந்து அதிகமா பேசுறதுக்கு ஒரு ஒண்ணுமே இல்லை, உங்க அன்பு மட்டும்தான். ஏன்னா நான் வேற எதுவும் எதிர்பார்த்து வரல.
இது இல்லாம நிறைய ஏழைங்க கஷ்டப்பட்டு உயிர் இறந்துக்கிறாங்க.
இவ்வளோ பெரிய விவசாயிங்க பொறுப்பை டிராக்டர் வழங்கி சாவியை என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
ஸோ இந்த மோட்ச குளத்துல இனிமேல் யாரும் வந்து அந்த உயிர் இப்ப வராது. இது உங்களுடைய வண்டி.